Koo Koo T V.
அத்தில்காய் அகில்பூர்ல ஒரு பிரபலமான பேர் கொண்ட பைல்வான். அத்திக்காய் அந்த மொத்த அகில்பூர் ராஜ்யத்திலையும் தான் பைல்வானுங்கிறதுனால எல்லாரையும் அவர் அடக்கி வச்சிருந்தாரு. பல கிராமங்களை ஜெயிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு அவரு ரத்னபூர் கிராமத்துல அந்த கிராமத்தோட தலைவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு.
சொல்லுங்க, யார் இங்க பெரிய பைல்வான்? யார் என் கூட சண்டை போடுறது? அப்புறம் என்கிட்ட தோத்து பயந்து ஓட போறது யாரு? அட, நீங்க வந்த உடனே இந்த கேள்வி தான் கேட்குறீங்களா? அப்போ நான் சொல்கிறதையும் கேளுங்க. இந்த கிராமத்தில் இருக்கிற பைல்வானை உங்கள் கூட சண்டை போடுறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். ஆனால் நான் சொல்கிறத கேளுங்க. ஒன்று அவன் என் கூட சண்டை போடணும், இல்லை சண்டை போட விருப்பம் இல்லைன்னா உங்களோட தோல்வியை ஒத்துக்கோங்க. அப்புறம் இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மைதானத்துக்கும் என் பேரை வைங்க. இங்கே பாருங்க, எங்களுக்கு சண்டை வேண்டாம். அப்புறம் எங்களால் எந்த மைதானத்துக்கும் உங்கள் பேர் வைக்க முடியாது. இப்போ நீங்கள் போங்க. என்னோட இரும்பு கையால் உங்கள் எல்லாரையும் ஒரேடியாக அழிச்சிருவேன். நான் யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன். நீங்கள் சொல்கிற விஷயத்தை எல்லாம் நான் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட வார்த்தைகளால் இல்லை, உங்களோட பலத்தால் என்ன ஜெயிச்சு காட்டுங்க பார்க்கலாம். அப்படியா? அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க பைல்வான். நான் உங்களுக்கு நாளைக்கு வரைக்கும் நேரம் கொடுக்குறேன். நாளைக்குள்ளே எனக்கு பதில் கிடைக்கலன்னா என்னோட ராஜ்யத்தோட ராஜா கிட்ட சொல்லி உங்கள் கிராமத்தையே மொத்தமாக அழிச்சிடுவேன். அப்புறம் இந்த இரும்பு மாதிரி இருக்கிற கையால் மொத்தமாக அழிச்சிடுவேன். ஆ சரி சரி பைல்வான்.
பைல்வான் அங்கிருந்து போயிட்டாரு.
அட கடவுளே, இந்த அகங்காரம் பிடிச்சவன் எதுக்காக இந்த கிராமத்துக்கு வந்தான்னு தெரியலையே. இனிமே என்ன ஆகும்னு கடவுளுக்கு தான் தெரியும்.
மறுநாளும் விடிஞ்சிடுச்சு.
என்ன தலைவரே, உங்களோட பைல்வான் எங்கே போயிட்டாரு? இப்போவே நான் அவனை அழிச்சிடுவேன். அதை என்னால் உறுதியாக உங்களுக்கு சொல்ல முடியும். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. அத்திக்காய் பைல்வான் கூட சண்டை போடணுன்னு நான் போய் சொல்லும் போதெல்லாம் எல்லாரும் ஓடி போயிடுறாங்க. அப்புறம் யாரும் இங்கே வரவே இல்லை. அவங்க கிராமத்தோட மைதானத்தை உங்கள் பேருக்கு மாற்றிட்டாங்க. <laughs> எனக்கு தெரியும், இந்த உலகத்தில் எந்த திசையிலையும் என்னை தோக்கடிக்க யாரும் இல்லை. ஆமாம், நீங்கள் வீரர் தான் பைல்வானே. சரி, இப்போ நான் அடுத்த கிராமத்துக்கு கிளம்புறேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த பைல்வான் அங்கிருந்து போயிட்டாரு.
<laughs> போ போ, எங்களோட மந்திரி கிட்ட நீ ஒரு நாள் மாட்டுவல்ல, அப்போ நீயே எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவ.
அகில்பூர் ராஜ்யத்தோட பக்கத்து ராஜ்யம் அகண்டபூர். அப்புறம் பைல்வான் எந்த கிராமத்தை நோக்கி போய்கிட்டு இருந்தாரோ அந்த கிராமம் அகண்டபூர்ல வருது. அங்க இருக்கிற மந்திரி நீலகண்ட் அந்த கிராமத்துல தான் இருக்காரு. அவர் ரொம்பவே புத்திசாலியானவர். அப்புறம் அவரோட புத்திசாலித்தனத்துக்கு முன்னாடி எந்த ஒரு பலமும் நிக்காது.
இன்னைக்கு மகாராஜா ராஜனோட தர்பார்ல ஒரு தூதுவன் ஒரு செய்தியை கொண்டு வந்தாரு. அந்த சபையில நீலகண்டனும் இருந்தாரு. அப்புறம் அவரு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தாரு.
சொல்லு ராஜதூதா, என்ன செய்தி எடுத்துகிட்டு வந்திருக்க? மகாராஜா, என்னோட பேர் கமல்நாத். நான் அகில்பூர் ராஜ்யத்திலேருந்து வரேன். நான் இங்கே எங்களோட ராஜ்யத்தோட ரொம்பவே பெரிய பைல்வான் அத்திக்காயோட தரப்புலேருந்து ஒரு போட்டிக்கான அழைப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த அழைப்பு எதுக்காகன்னு சொல்லு. இது இந்த ராஜ்யத்தோட எல்லா பைல்வானுங்களுக்கும் சொந்தமானது மகாராஜா. பைல்வான் அத்திக்காயோட இந்த கடிதத்தை உங்கள் முன்னாடி படித்து காட்டணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் அத்திக்காய் என்னோட ராஜ்யத்தில் இருக்கிற எல்லா மைதானங்களையும் ஜெயிச்சு அடுத்த ராஜ்யங்களை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் என்னோட பலத்தால் எல்லா மைதானங்களையும் ஜெயிச்சிருக்கேன். அதோட அது எல்லாத்துக்கும் என்னோட பேரை வச்சுட்டேன். ஆனால் இப்போ அடுத்த ராஜ்யங்களுக்கு போய் அங்கே இருக்கிற பயில்வானுங்களை தோக்கடிக்கிறது தான் என்னோட லட்சியம். உங்களோட ராஜ்யத்தில் ரொம்ப பெரிய பயில்வான் யாராக இருந்தாலும் கூட்டிக்கிட்டு வாங்க. இவ்வளோ திமிரோட உன்னோட பயில்வான் எங்கள் எல்லாருக்கும் என்ன சொல்ல வரான்றதை சொல்லு. அவன் என்ன சொல்ல வரான்னு அதை நான் சொல்லவா மகாராஜா? சொல்லு நீலகண்டு. ரொம்பவே தெளிவாக அவன் என்ன சொல்ல வரான்னா, ஒருவேளை அவன் இந்த ராஜ்யத்தோட பயில்வான்களை தோக்கடிச்சிட்டா அவனோட ராஜ்யத்தோட பேர் பெருமை அடையும், நம்மளோட ராஜ்யம் அவமானப்படும். என்ன? அதாவது இந்த ஒரு சின்ன விளையாட்டில் ஜெயிக்கிறதுனால ராஜ்யங்களோட பேர் இந்த அளவுக்கு மோசமாகுமா? அது சரி, அந்த அகில்பூரோட ராஜா அவனுக்கு இந்த மாதிரி ஒரு அனுமதியை எப்படி கொடுக்க முடிஞ்சுது? ஆனால் இப்போ அழைப்பு வந்துட்டதால நீங்கள் அதை நிறைவேற்றவும் முடியும்ல மகாராஜா. யாரோட அழைப்பையும் ஏற்றுக்கணுமா இல்லை ஏற்றுக்க வேண்டாமான்றது உங்களோட முடிவு தானே? நீ சொல்கிறதும் சரியான விஷயந்தான் மகாராஜா. நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நிலைமையில எங்களோட மகாராஜா ஒரு வாக்கியம் படிக்க சொல்லி உங்களுக்கு கொடுத்துருக்காரு. நான் அதை படிக்கலாமா? படி. அகில்பூர் ராஜ்யத்தை விட பெரிய பயில்வான் மொத்த உலகத்திலையுமே கிடையாது. ஆனால் எல்லா ராஜ்யங்களும் ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி இதிலிருந்து பின்விலக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அகண்ட்பூரோட ராஜா வீரன், அவர் இந்த அழைப்பை தட்டி கழிக்கவே மாட்டார். அப்படியா? இப்போ நீ படித்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் ஒரு வாரத்தில் ராஜ்யத்தோட பெரிய மைதானத்துக்கு உன்னோட பயில்வானை கூட்டிக்கிட்டு வந்துடு. அப்படியே செய்கிற மகாராஜா.
இப்படி சொல்லிட்டு அந்த தூதுவன் அங்கிருந்து போயிட்டாரு. அவர் போனதுமே ராஜா மந்திரி நீல்கண்ட் கிட்ட சொன்னாரு.
நீலகண்ட், ராஜ்யத்தில் இருக்கிற எல்லா பெரிய பயில்வான்களுக்கும் இந்த செய்தியை சொல்லு. அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே யாராவது கிடைச்சா அவங்கள நம்ம மைதானத்துக்கு வர சொல்லு. அப்புறம் பயில்வான்களை பற்றின எல்லா செய்திகளும் எனக்கு நாளைக்குள்ளே கிடைச்சாகணும். அப்படியே செய்கிற மகாராஜா.
அந்த தூதுவனோட தந்திரத்தை நீலகண்டன் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் ராஜா சொன்னதுனால அவர் ராஜ்யத்துல இருக்கிற ஒரு பெரிய பயில்வான வரவழைச்சாரு. இன்னைக்கு நீல்கண்ட வீட்டுக்கு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ஒருத்தர் பயில்வான் ரகு, அப்புறம் இந்த ரெண்டாவது ஆளு யாரு?
வாங்க, உங்கள் ரெண்டு பேரையும் வரவேற்கிறேன். நீங்கள் தானே என்கிட்ட சொன்னீங்க நீங்கள் என்னை மட்டும்தான் வர சொல்லியிருக்கீங்கன்னு. ஆனால் இங்கே நிற்கிறவர் யார்?
இல்லை, இவர் இங்கே வேற ஒரு வேலையாக வந்திருக்காரு. நீங்கள் இவரை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்கிற மந்திரி. சரி, நீங்கள் என்னை எந்த காரணத்துக்காக வர சொன்னீங்க? கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பைல்வான். அதாவது நீங்கள் கேள்விப்பட்ட மாதிரி நம்ம ராஜ்யத்துக்கு ஒரு பைல்வான் வந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் நம்ம நகரத்தில் பெரிய பைல்வான் நீ தான். சரி போ, போய் ஏற்பாடுகள் பண்ணு. ராஜா உத்தரவு போட்டிருக்காரு. அதாவது ஒரு வாரத்தில் நம்ம ராஜ்யத்தில் இருக்கிற மைதானத்தில் குஸ்தி போட்டி நடக்க போகுது. அப்படியே செய்கிற மந்திரி.
ரகு அங்கிருந்து புறப்பட்டு போனாரு. அப்புறம் நீல்கண்ட் இன்னொருத்தர்கிட்ட என்ன சொன்னார்னா,
குப்தச்சர், நான் ஒரு முக்கியமான வேலைக்காக தான் உன்னை இந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்கேன். உன்கிட்ட வெறும் ஒரு வாரம் சமயம் மட்டும்தான் இருக்குது.
நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க மந்திரி.
நானும் உன்கிட்ட இதான் எதிர்பார்த்தேன்.
நீல்கண்ட் ஒரு புது யுக்திய கையாண்டாரு. அப்புறம் அந்த ரகசிய உளவாளியும் அந்த யுக்தியில ஒரு பங்காளர். நீல்கண்ட் அந்த ரகசிய உளவாளி கிட்ட அவர் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னன்னு சொல்லிட்டாரு. அந்த ரகசிய உளவாளி அங்கிருந்து போயிட்டாரு.
இப்போ நாம் புத்துக்குள்ளே கையை விட்டாச்சு. நம்ம பார்ப்போம் உள்ளேருந்து பாம்பு வருதா இல்லை எலி வருதான்னு. <laughs>
நீல்கண்ட் செய்தியை எடுத்துக்கிட்டு ராஜாவை பார்க்க போனாரு.
மகாராஜா வாழ்க. நீ என்ன ஏற்பாடு பண்ணியிருக்க நீலகண்ட்? நான் நம்ம ராஜ்யத்தில் இருக்கிற ரொம்பவே பெரிய பயில்வான போட்டிக்காக வர சொல்லிட்டேன். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள மைதானத்துக்குள்ள போட்டி இருக்கணும் அவனுக்கு உத்தரவு சொல்லிட்டேன். எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும் நீலகண்ட். நம்ம ஜெயிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நீ செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீ நிச்சயமாக இங்கே வரமாட்டேன்னு தெரியும். ஆமாம் மகாராஜா, நான் எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிட்டேன். நீங்கள் நிதானமாக இருங்க, வெற்றிக்காக காத்துக்கிட்டு இருங்க.
ஒரு வாரம் கடந்து போயிடுச்சு. அப்புறம் எல்லாரும் மைதானத்துல பைல்வான்களோட குஸ்தி சண்டையை பார்க்க வந்தாங்க. அத்திக்காயும் ரகுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்க்க எதிர்க்க நின்னுட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துல குஸ்தி சண்டை ஆரம்பிச்சிடுச்சு.
நீலகண்ட், நம்மளோட பைல்வான் அந்த ரகு ஆரம்பத்திலேயே தோக்கிற மாதிரி இருக்கானே. சரி, நீ எப்படி தான் ஜெயிக்க போற?
நீல்கண்ட் ஒரே ஒரு சிரிப்புல தன்னுடைய பதில சொன்னாரு. அப்புறம் அந்த மைதானத்தை பார்த்தாரு. மைதானத்துல அத்திக்காய் ரகுவை கீழே விழ வச்சுட்டாரு. ரகு மேல ஏறி உக்காந்தாரு. ரகு தன்னுடைய தோல்விய ஒத்துக்கிட்டாரு. மகாராஜாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுச்சு.
இது என்ன விளையாட்டு? நாம் கண்டிப்பாக ஜெயிச்சிடுவோன்னு நீ தானே சொன்ன. இப்போ இது என்னோட முறை மகாராஜா. இப்போ அந்த அத்திக்காய் சோர்ந்து போயிட்டான். இப்போ நான் மைதானத்துக்கு போக போகிறேன். நீ உன்னையே காயப்படுத்திக்கிறத தவிர வேற எந்த ஒரு வழியும் உனக்கு கிடைக்கலையா? நீ போய் அந்த பைல்வான் கிட்ட சண்டை போட போறியா? நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க மகாராஜா. சரி, இங்கே வேற யாராவது இருக்கீங்களா? யாராவது வந்து என்னை தோக்கடிக்க முடியுமா? வாங்க, வந்து என்னை தோக்கடிச்சு காட்டுங்க.
நீல்கண்ட் மைதானத்துல இறங்கினாரு. அப்புறம் என்ன சொன்னாருன்னா,
நான் ஒரு பழைய பயில்வான், கொஞ்சம் குஸ்திய என்கிட்டயும் செஞ்சு காட்டு. <laughs> இதையும் செஞ்சுட்டா போச்சு. என்ன இந்த ராஜ்யத்தில் இவ்வளோ பேர் தான் சண்டை போட இருக்கீங்களா என்ன? ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்போவே எல்லாரையும் அழிக்கிறேன். இது இந்த இரும்பு மாதிரி இருக்கிற கை மேலே சத்தியம்.
அப்புறம் அதே சமயம் நீல்கண்ட் அந்த பைல்வான் கிட்ட ஏதோ சொன்னாரு. அப்புறம் பைல்வான் ரொம்பவே அதிர்ச்சியாயி நின்னாரு. அப்புறம் எதிரும் புதிருமா ரெண்டு பேரும் நின்னாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த போட்டியும் ஆரம்பிச்சிடுச்சு.
இப்போ முதல்ல இதை சமாளி பயில்வான்.
அங்க இருந்தவங்க எல்லாம் அதிர்ந்து போனாங்க. நீல்கண்ட் தன்னோட கரங்களால அவரை கீழே விழ வச்சாரு. அப்புறம் பைல்வான் அவரால எதுவும் பண்ண முடியல.
நான் நான் தோல்வியை ஒத்துக்கிறேன். <laughs> அத்திக்காய் பயில்வானை நான் தோக்கடிச்சிட்டேன். இப்போ இந்த பயில்வான் எப்போவும் குஸ்தி போடவே மாட்டாரு. என்ன அத்திக்காய்? ஆ, நான் இப்போ இங்கேருந்து உடனே கிளம்புறேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. <laughs> சரி போ.
எல்லாருக்கும் கொண்டாட்டமாயிடுச்சு. ஆனா மகாராஜாவுக்கு ஒண்ணுமே புரியவே இல்ல. அவரும் இப்ப ரொம்ப சந்தோஷத்தோட தெரிஞ்சாரு. சூரியனும் மறைய ஆரம்பிச்சது. அப்புறம் ராஜாவோட அறையில நீலகண்ட் அப்புறம் ரகசிய உளவாளியும் நின்னுட்டு இருந்தாங்க.
எப்படி? என்ன? அட, நீ இந்த விஷயத்தை எப்படி செஞ்சேன்னு சொல்லு. அதாவது மகாராஜா, என்னோட இந்த உளவாளிய சில விஷயங்களை தெரிஞ்சுட்டு வர்றதுக்காக அனுப்புனேன். அப்படி போனதில் உனக்கு என்ன கிடைச்சது குப்திச்சாய்?
ஆமாம் மந்திரி, நீங்கள் முதல்ல அந்த பயில்வானை பின்தொடர சொல்லி தான் என்னை அனுப்புனீங்க. ஆனால் ஆனால் நான் போய் என்ன பார்த்தேன்னா, அந்த ராஜதூதனும் இந்த பயில்வானும் சேர்ந்து நம்ம ரகுவுக்கு லஞ்சம் கொடுக்கறத நான் முழுசாக பார்த்துட்டேன்.
என்ன, அந்த ரகு அந்த லஞ்ச பணத்தை வாங்கிட்டானா?
ஆமாம் மகாராஜா, நான் இந்த விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நான் அகில்பூர் ராஜ்யத்துக்கும் போனேன். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இந்த பயில்வான் ராஜாவோட பேரை சொல்லி எல்லாரையும் பயமுறுத்தி வச்சிருக்கான். அப்புறம் யாரும் இவன்கிட்ட சண்டை போடுறதுக்கு வர்றதே இல்லையா.
அதெல்லாம் சரி, ஆனால் நீ எப்படி அவனை ஜெயிச்ச? அவன் உங்களுக்கு வணக்கம் வைக்கும்போது நான் அப்போ அவன்கிட்ட என்ன சொன்னேன்னா, இங்கே பாரு, உன்னை பற்றி எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். உன்னோட மானத்தை நான் வாங்கக்கூடாதுன்னா ஒழுங்காக இங்கே தோத்துடுன்னு சொன்னேன். இல்லைன்னா ராஜா கிட்ட சொல்லி உன்னை கைது பண்ணிடுவேன்னு சொன்னேன்.
நம்ம மந்திரி அந்த மகாராஜா கிட்ட சொல்ல சொல்லி ஒரு கடிதத்தையும் என்கிட்ட கொடுத்து அனுப்பியிருந்தாரு. அதை எடுத்துக்கிட்டு நான் அங்கே போனப்போ அந்த பயில்வானை பற்றின எல்லா விஷயங்களையும் ராஜாவும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால் அவங்க ரெண்டு பேரோட விஷயமும் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சாரு.
அப்படின்னா இவன் அவனோட மகாராஜாவோட பேரை மட்டும் பயன்படுத்திக்கிட்டு பேர் சம்பாதிச்சுட்டு இருந்தானா? அப்புறம் ஜனங்களும் அதுக்கு பயந்து தான் அவனை ஜெயிக்க வச்சுட்டு இருந்தாங்களா? ஆனால் இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்ச உடனே அவன் தோல்வியை ஒத்துக்கிட்டு இங்கேருந்து ஓடிட்டானா? ஆமாம் மகாராஜா. <laughs> அப்படின்னா நீ திடீர்னு பயில்வானா மாறிட்டியா? <laughs>
இது போலதான் நீலகண்ட் தன்னுடைய புத்திசாலித்தனத்தால அந்த போலியான பைல்வான அங்கேருந்து ஓட்டி விட்டாரு. அப்புறம் தன்னோட ராஜ்யத்தோட பேரை காப்பாத்திட்டாரு. நீல்கண்ட் தன்னோட எதிரிய பத்தி எல்லா தகவல்களையும் சேகரிச்சாரு. அப்புறம் அவரோட புத்தியால அவனுக்கு பாடம் கற்பிச்சாரு.
Koo Koo T V.